வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது சதா சண்டை சச்சரவாக இருக்கும் குடும்பங்களில் கணவன் அல்லது மனைவி ஏதாவது ஒரு நபர் தேவையில்லாமல் பிரச்சனைகளை தூண்டி விட்டு கொண்டே இருப்பார்கள். சின்ன விஷயத்துக்கும் பெரிதாக சண்டையிடுவார்கள். அதுபோன்று சில நபர்கள் கோல் குண்டணி மூட்டி குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்குவது, அடுத்தவர்களின் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்குவது என்று பல்வேறு வகையான பிரச்சனைகளை கூட இருந்தே தூண்டி விட்டு கொண்டே இருப்பார்கள். இவர்களின் என்னதான் செய்தாலும் இவர்கள் வாயை அடக்க மாட்டார்கள். தினமும் கடுமையான சண்டைக்கு செல்வார்கள். அவர்களின் வாயை கட்டுப்படுத்த முடியாமல் கணவனோ மனைவியோ மிகவும் திணறுவார்கள். அவர்கள் வாழ்க்கை என்னடா இது சோதனை என்று அந்த அளவுக்கு வெறுத்து போகும்படியாக ஆரம்ப காலத்தில் இருக்கும். சில நபர்கள் அதில் பழகி கொண்டு அப்படியே காலத்தை ஓட்டுகிறார்கள். அந்த மாதிரி சமயங்களில் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை கிடைக்காதா என்ற ஒரு கவலை இருக்கும். அதற்குள்ள அற்புதமான ஒரு வழிமுறை தான் நாம் இப்போ கூறும் மாந்திரிக முறையாகும். இந்த மாந்திரியத்தை இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை கையில் உப்பை வைத்து உரியேற்றி அவ்வாறு சண்டை செய்யும் நபரின் உணவில் கலந்து கொடுத்தோ அல்லது அவர்கள் போகும் வழி பாதையில் அந்த உப்பை தூவி விட்டோ அவர்கள் அதை கடந்து போகும்போது அந்த உணவை அவர்கள் அருந்தும்போது அவர்களின் வாக்கானது அவர்கள் என்னதான் சண்டை போட வேண்டும் என்று நினைத்தாலும் சண்டை போட இயலாதவாறு அவர்களின் நாவை உள்நோக்கி இழுத்து அவர்களின் வாயை கட்டுப்படுத்தும் மகாசக்தி பெற்ற ஒரு மந்திரமாகும். பல்வேறு வகையான குடும்ப பிரச்சனைகளில் சிக்கி சுழன்று கொண்டிருக்கும் கணவனோ மனைவியோ இந்த மந்திரத்தை பயன்படுத்தி அவர்கள் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு அந்த உப்பை உணவில் கலந்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்க இயலாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்கள் போகும் வழியிலாவது தூவிவிட வேண்டும். இவ்வாறு செய்து அந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபடலாம். அதுபோன்று சில நபர்கள் பக்கத்தில் இருந்து கொண்டே அவர்கள் குடும்பத்தில் இருந்து கொண்டே கூட இருந்து குழி தோண்டுமாறு இலக்கி விட்டு நாடகம் பார்ப்பார்கள். அவர்களுக்கும் இந்த உப்பை உணவில் கொடுத்தோ அல்லது அவர்கள் வழியில் கடந்து செல்லும்போது தூவி விட்டாலோ அவர்களும் இந்த மன மாற்றத்துக்கு உண்டாகி அவர்கள் ஏதாவது பேச வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்கள் நாவை கட்டி அவர்கள் பேச இயலாதவாறு செய்துவிடும் மகாசக்தி பெற்ற மந்திரமாகும் இது. இந்த மந்திரத்தை கொஞ்சம் சில நபர்களுக்கு உடனடியாக பலிதாகும். சில நபர்களுக்கு கொஞ்சம் உரியேற்ற வேண்டும். ஒரு அமாவாசை பௌர்ணமி தினங்களில் ஒரு ஆயிரத்தி எட்டு உரு ஏற்றி விட்டோமானால் மிகவும் அற்புதமாக பலனளிக்கும். அந்த மந்திரம் இதோ கூறுகிறேன், கவனியுங்கள். ஓம் ஓடோடு காளி உமை பேரண்ட பகவதி உதிர சாமுண்டி ஓடு பதைத்தாலும் என்னோடு எதிர்த்தவன் பெயர் நான் பெயரை கூற வேண்டும். நாவடக்க உதடு பேசாமல் மல்லிக்க சிவா. மகாலட்சுமி மருக காட்டில் மாணிக்க கதவை அடைத்தாற்போல் இன்னார் மகன் இன்னாரை எதிர்த்த இன்னார் மகன் இன்னான் பல்லும் நாவும் கதவடைக்க சிவா. அண்ணாவும் கோள் சொன்ன நாவும் குண்டலி சொன்ன நாவும் திரிக்கி முறுக்கி முந்தியில் முடிய சுவாகா. ஓம் காளி ஓம் தாரி ஓம் நமோ நம சிவாய. ஓம் ஆருணி ஆருணி ஆங்கார சக்தி உச்சாட உச்சாட உம்படு சுவாகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு கையில் உப்பை எடுத்து உப்பில் நாம் யாரை முடக்க வேண்டுமோ அவர்களின் பெயரை எழுதி இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை உச்சரித்து அவர்கள் நடந்து வரும் பாதையில் தூவிவிடவோ அல்லது அவர்கள் உண்ணும் உணவில் கலந்து அவர்களை உண்ணும்படி செய்யவோ செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் அவர்களின் நாவானது பேச விடாமல் மேலெழும்பாமல் அடங்கி ஒடுங்கி அவர்கள் அமைதியாகி விடுவார்கள். எனவே நண்பர்கள், இந்த வீடியோவை பார்த்தவர்கள் பிடித்திருந்தால் ஷேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களின் வேண்டிய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்கள் வாழ்வில் மேன்மேடை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.